வெலிகம மிதிகம வீட்டில் வைக்கப்பட்டுள்ள அன்னாரின் பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் இன்று சென்றிருந்தனர். 38 வயதான லசந்த விக்ரமசேகர 3 பிள்ளைகளின் தந்தையாவார். கடந்த 22ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் வெலிகம பிரதேச சபை வளாகத்திற்கு இருவர் வந்துள்ளதுடன் அவர்களில் ஒருவர் பிரதேச சபை தவிசாளரின் உத்தியோகபூர்வ அறைக்கு சென்று துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
අද රාජ්‍ය පාතාලයේ රාජ්‍ය ත්‍රස්තවාදය සමාජයේ හිරගෙන තිබෙනවයි කියන තත්ත්වයක් අද නිර්මාණය වෙලා තිබෙනවා.
இன்று அரச பயங்கரவாதம் சமூகத்தை ஆக்கிரமிக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ඉතින් මේ වගේ තත්ත්වයක් තුළ අපි අහන්න කැමතියි පළාත් පාලන මන්ත්‍රීවරුන්ගේද සභාපතිවරුන්ගේද පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් පිළිබඳව ආරක්ෂාව පිළිබඳ තක්සේරුවක් කරනවයි කියලා මීට මාස ගණනාවකට පෙරදී ඉදිරිපත් කරා.
இவ்வாறான நிலைமையில் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்யவுள்ளதாக பல மாதங்களுக்கு முன்னர் கூறியிருந்தீர்கள். எப்போது அந்த மதிப்பீடு செய்யப்படும்?
කවදද ඒ තක්සේරුව කරන්නේ?
எப்போது பாதுகாப்பு வழங்கப்படும்?
කවදද මේ නිසි ආරක්ෂාව ලබා දෙන්නේ?
அதேபோன்று பொதுமக்கள் தினத்தில் கொலை செய்யப்பட்ட தவிசாளரின் கொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை எப்போது பிடிப்பீர்கள் என வினவ விரும்புகின்றேன்.
ඒ වගේම විශේෂයෙන්ම මහජන දිනේ ඝාතනයට ලක්වුණු පළාත් පාලන සභාපතිවරයාගේ ඒ අපි දැනගන්නට කැමතියි.
நாங்கள் இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பான பொதுமக்கள் பாதுகாப்புக்கான அமைச்சரிடம் எங்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் முன்வைத்தோம். எனக்கு விசேடமாக அம்பாறை மாவட்டத்தில் பாரிய உயிர் அச்சுறுத்தல் இருந்தது. அது சம்பந்தமான போலீஸ் முறைப்பாடுகள் அவர் சம்பந்தமாக கொடுத்தேன். போலீஸ் மாதிபர்கிட்ட கொடுத்தேன். போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர்கிட்ட கொடுத்தோம். ஜனாதிபதி வந்த கூட்டத்தில் கூட நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உயிரை பாதுகாருங்கள் என்று சொன்னோம். நேற்று கூட நடைபெற்றது மிகவும் எல்லாரும் எங்களுக்கு கவலையான விஷயம். எனவே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான மக்கள் பிரதிநிதிக்கான கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் முன்வைத்த பிரேரணைக்கு கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே ஒரு தீவிர நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
මහජන ආරක්ෂක ඇමතිතුමාත් ඒ වගේම පොලිසිය මේ සම්බන්ධව සඳහන් කළා.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் போலீசாரும் இது தொடர்பில் இதற்கு முன்னர் அறிவித்துள்ளனர்.
වැලිගම ප්‍රාදේශීය සභාවේ සභාපතිවරයා ඝාතනය පිළිබඳව විමර්ශන සඳහා දැන් පරීක්ෂණ කණ්ඩායම් යොදවලා තියෙනවා.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன.
විමර්ශන කරමින් ඉන්නවා. ඒ වගේම මේ සම්බන්ධයෙන් හුවමාරු වුණු දුරකථන දත්ත පිළිබඳව පොලිසිය පැත්තේ විමර්ශන කරමින් ඉන්නවා.
அதேபோன்று கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட தொலைபேசி உரையாடல்கள் தொடர்பான விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ඉතාම ඉක්මනට තෝරිකරුවන් අත්අඩංගුවට ගන්න පුළුවන්කම ලැබේවි කියලා.
எனவே வெகு விரைவில் துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய முடியும் என நினைக்கின்றோம். அதேபோன்று கொலையை வழிநடத்தியவர்களையும் கண்டறிய முடியும்.
ඒ වගේම මේ ඒ වගේම මහජන ආරක්ෂක ඇමතිතුමා පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළා.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இது தொடர்பான விடயங்களை பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பார்.
වීඩියෝ තර්ජන තියෙන මහජන නියෝජිතයන් සම්බන්ධයෙන් ඇවිල්ලා තියෙන වාර්තා අනුව කවර ආකාරයකටද ආරක්ෂාව ලබා දීලා තිබෙන්නේ කියලා පාර්ලිමේන්තුවේ.
அதேபோன்று உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக கூறப்படும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு எவ்வாறு பாதுகாப்பு வழங்க முடியும் என்பது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பார்.
මේ පැත්තෙන් විශේෂයෙන්ම පළාත් පාලන මන්ත්‍රීවරු පාතාල සබඳකම් තියෙන නැත්නම් සංවිධානාත්මක අපරාධ කරු සමග යම් යම් සබඳකම් ඇති කරන අය පිළිබඳව මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශ ඉදිරියට කරා හොඳ පරිශීලනයක් කරනවා.
அதேபோன்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக செயற்பட்டு பாதாள உலக குழுவினரோடு தொடர்பை ஏற்படுத்தியுள்ள மக்கள் பிரதிநிதிகள் தொடர்பான தகவல்களையும் எதிர்வரும் நாட்களில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளிப்படுத்தும். அதற்கான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே விசாரணை குழுக்களின் செயற்திறனை பொறுத்து இந்த விடயங்களை விரைவாக கண்டறிய முடியும்.
දැන් විමර්ශනය කණ්ඩායම් වල එළිදරව් කරගන්න පුළුවන්කම ලැබේ.
ගරු කතානායකතුමනි, මම සභාගත කරන්නම්.
கௌரவ சபாநாயகரே, இதனை சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன்.
පොලිස්පතිතුමාගෙන් නිවේදනයක් ඇවිල්ලා තියෙනවා.
போலீஸ் மா அதிபரிடமிருந்து அறிக்கை ஒன்று கிடைத்துள்ளது.
කළුතර නියෝජ්‍ය පොලිස්පතිතුමියට මාව ඝාතනය කිරීම සඳහා ගෙදරින් වාහනයෙන් එළියට බහිනකොට මාව ඝාතනය කිරීම සඳහා ඒ පුද්ගලයෙක්ගේ නමක් කියලා ඒ පුද්ගලයා විසින් කටයුතු කරනවා කියලා මේ ගැන විමර්ශනයක් කරන්න කියලා වාර්තාවක් කළුතර ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරිතුමියට නියෝජ්‍ය පොලිස් අධිකාරිතුමියට ඇවිල්ලා තියෙනවා.
வாகனத்திலிருந்து இறங்கும் போது என்னை கொலை செய்ய உள்ளதாகவும் கொலை செய்ய உள்ளவரின் பெயரையும் குறிப்பிட்டு களுத்துறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் அதிகமான காலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றேன். துப்பாக்கிச் சூடு நடத்தி கொலை செய்ய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபரின் அறிக்கையிலேயே அந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு ரகசிய அறிக்கை.
මේ පොලිස්පතිතුමාගේ නිවේදනයේ තියෙන්නේ රහස් නිවේදනයක් මේක සභාගත කරනවා ගරු කතානායකතුමනි.
அதனை சபையில் சமர்ப்பிக்கின்றேன். எனவே சபாநாயகர் என்ற ரீதியில் எனது சகல உறுப்பினர்களுக்காகவும் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
ඒ නිසා මේ සම්බන්ධයෙන් කතානායකතුමා විසින් සහ ගන්නේ කියලා මං ඉල්ලා සිටිනවා.
Honorable member, I'll bring this to the notice The Honorable Speaker of the House.
මේ ඉදිරිපත් කරන්නේ මේ
பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் உயிருக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் தொடர்பான பாரதூரமான அறிக்கையை இவர் சமர்ப்பித்துள்ளார். வெலிகம பிரதேச சபை தவிசாளருக்கும் இவ்வாறானதொரு உயிர் அச்சுறுத்தலே இருந்தது. அவர் இது தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் எழுதினார். அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்க்கட்சியில் உள்ள ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது உங்களின் பொறுப்பாகும். இவர்களுக்கு பாதுகாப்பை வழங்குங்கள்.
රැකගන්න එක.
ඔව්, ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ உறுப்பினர், இதனை எழுத்து மூலம் வழங்கியுள்ளீர்களா? சபைக்கு சமர்ப்பிப்பதாக கூறியுள்ளீர்கள் அல்லவா? கௌரவ சபாநாயகருக்கு எழுத்து மூலம் வழங்கியுள்ளீர்களா?
දෙන්න දෙන්න.
வழங்குவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நேற்றைய தினமே அது எனக்கு கிடைத்தது.
அவ்வாறாயின் தயவு செய்து இன்று வழங்குங்கள்.
වැලිගම ප්‍රාදේශීය සභාවේ සභාපතිතුමාගේ
வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலையே தற்போது பிரதான தலைப்பாக காணப்படுகின்றது. இப்போது இந்த பிரச்சனையை எடுத்து காட்டும் போது ஏனைய அரசாங்க ஆட்சிகளின் போது அரசியல் கொலைகள் நடக்கவில்லை என்பது போல் அவர்கள் பேசுகின்றார்கள். வலதுசாரி அரசாங்கத்தின் கீழ் அரசியல் கொலைகள் அடிக்கடி நடந்துள்ளன. ஆனால் இன்று அரசியல் கொலைகள் நடப்பதற்கு அது காரணமல்ல. இந்த அரசாங்கம் ஒரு இடதுசாரி அரசாங்கம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த அரசாங்கத்தின் கீழ் அப்படி நடக்க முடியாது. இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கையில் அது நடக்கவே முடியாது. இப்போது கடந்த சில நாட்களாக ஒவ்வொரு நாளும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இதுவரை 52 மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. இப்போது இது அரசாங்கத்திற்கு மிகவும் மோசமான கரும்புள்ளி. ஆளும் கட்சியின் அனைத்து அதிகாரத்தையும், போலீசாரின் அதிகாரத்தையும், அரசாங்க ஆதரவாளர்களின் அதிகாரத்தையும் பயன்படுத்தி இந்த போதைப் பொருள் கடத்தல், கொலை கும்பல் பற்றிய தகவல்களை பெற வேண்டும். உடனடியாக அனைவரையும் கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து தடுப்பு காவலில் வைக்க வேண்டும். மேலும் இந்த நபர்களை பற்றிய தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
මේ අයගේ තොරතුරු උසාවියට ඉදිරිපත් කරමි.